Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ பார்க்க போகிறோம். பயங்கரமான பிக் சர்ப்ரைஸ் வீடியோ பார்க்க போகிறோம். அது வந்து என்னடா நான் மட்டும் தனியாக வந்து சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நான் மட்டும் தான் தனியாக சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன் அனிஷாவை. இது வந்து என்ன சொல்கிறது, பயங்கரமான ஒரு இதாக இருக்கும். அவளுக்கு வந்து அவள் எப்படி எடுத்துக்கிறா, அவள் வந்து அதை ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா அவட்ட வந்து ரொம்ப நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா என்னதான் வந்து நான் வந்து ஒரு எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலுமே அவளுக்கு வந்து என்னோட சின்ன மனசு மட்டும்தான் அவளுக்கு வந்து பெரிய ஹாப்பி கொடுக்கும். அதனால் வந்து அவள் பெருசாக வந்து எதையுமே ஆசைப்பட மாட்டா. இருந்தாலுமே இது வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்காக அர்ப்பணிக்கிறதுல எனக்கு வந்து பயங்கர ஹாப்பி. இதில் இந்த சர்ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நான் அந்த ஸ்பாட்டில் தான் இருக்கேன். இப்போ வந்து பயங்கரமான எல்லாம் கச்சா முச்சா கச்சா முச்சாலும் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அவள் வந்து பார்க்கும்போது அப்படியே பயங்கர ஷாக் ஆகணும், பயங்கர ஹாப்பி ஆகணும்ட்டு. இப்போ வந்து அவளை நம்ம வீட்டுக்குள்ள வச்சு சர்ப்ரைஸ் பண்ண முடியாது. ஏன்னா இது இந்த சர்ப்ரைஸ் வந்து நம்ம வெளியில் பண்ணக்கூடிய சர்ப்ரைஸ் தான். இப்போ அவளை வீட்டிலேருந்து நம்ம எப்படி வெளியில் கூட்டு வரணுங்கிறது தான் இப்போ வந்து பெரிய ஒரு சேலஞ்சாக இருக்குது. அவளை வந்து என்ன சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா வரும்போதே நோண்டி நம்மளை கேட்டுருவா. அதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்லாமல் தான் அவளை கூட்டு வர போகிறோம். அது நம்ம என்ன பிளானிங்கில் வெளியில் கூட்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து நம்ம இப்போ வீடு வந்து வாடகைக்கு வந்து நமக்கு ஏற்றிருக்காங்க. எட்டாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து பத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. அது போக ப்ளஸ் மெயின்டெனன்ஸ் வேறு, அவ்வளோ நம்மளால் கொடுக்க முடியாது. அதனால் நம்ம வெளியில் வேற எங்கேயா வீடு பார்ப்போம்னு சொல்லிட்டு அவளை வந்து வெளியில் கூட்டு வரணும். அங்கேருந்து நம்ம ஸ்பாட்லேருந்து கூட்டிகிட்டு வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னா, அவட்ட காலையிலே நான் பார்த்து வச்சுட்டு வந்துட்டேன் வான்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டு வர போகிறேன். ஏன்னா காலையில வந்து நம்ம என்ன சொல்கிறது, அந்த சர்ப்ரைஸான பிளேஸில் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இனி ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போக போகிறேன். இனி தான் வீட்டுக்கு போயிட்டு அவளை வந்து கேட்ச் பண்ணி கூட்டிகிட்டு வந்து இந்த இடத்த காமிச்சு அப்படி பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ் ஆக போகிறேன். எனக்கே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கர அந்த என்னது நேவஸா நேவஸா அந்த மாதிரி ஆகிட்டு இருக்கு. அதை வந்து எப்படின்னு தெரியல. சரி ஓகே, நம்ம அப்படியே போயிட்டு அனிஷா வந்து கூட்டிகிட்டு வருவோம். கூட்டிகிட்டு வந்து அப்படியே காமிப்போம். ஸ்ட்ரைட்டாக அப்படி சர்ப்ரைஸ்குள்ளே போயிடலாம். அனிஷா, என்னதான் வாடகை வீடு அடுத்தது பார்த்தாலுமே நம்ம ஒரு வீட்ல இருந்து கிளம்பும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு பாத்தியா?
கிளம்பும்போது கஷ்டமா தான் இருக்கும். ஆ.
எப்படி இருந்தாலும் நம்ம இந்த வீட்டுல வந்து ஒரு ஒரு வருஷம், எவ்வளோ ரெண்டு வருஷம் ஆக போகுது. எப்பா வசூல்.
இவ பொறந்த உடனே வந்தோம்.
ஆமா, இவ பிறந்து கரெக்டா ஒரு மூணு மாசத்துல கரெக்டா மாறினது ஞாபகம் இருக்கா?
ஆமா.
ஆமா, என்னமா மூணு மாசத்துல மாறி இருக்கும். நாள் போனதும் தெரியல. இப்ப இந்த வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு மனசு வரல.
ஆ ஆ.
இருந்தாலும்
எனக்கு ஒரு ஒரு வாட்டி வாடகை வீட்டு காலி பண்ணும்போது கஷ்டமா தான் இருக்கும்.
இல்ல இருந்தாலும் உனக்கு அமௌண்ட் வந்து உனக்கு ரொம்ப அதிகம்ல. எட்டாயிரத்தி ஐநூறு நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். இப்ப திருப்பி பத்தாயிரம் வேணும்னா எப்படி கொடுக்க முடியும்?
பத்தாயிரம். சொத்தை தான் இருக்கணும். சொத்து இருந்தா தானே இருக்க.
இப்ப ரெண்டு வருஷத்துக்கு நம்ம அப்ப எட்டாயிரத்தி ஐநூறுனாலும் எவ்வளவு கொடுத்துருப்போம்னு பாரு.
ஆமா.
பத்தாயிரம் கணக்கு பண்ணோம்னா ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளவு ஆச்சு தெரியுமா?
ஆமா.
எவ்வளோ?
எவ்வளோ ஆச்சு?
பன்னெண்டு இருபத்தி சி ஆ ஏ ஒன்று ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா.
இருபத்தி நாலு.
சரி, அது எட்டுனா எண்பது எண்பது தொண்ணூத்தாறு ஒரு லட்சம் ரூபா, ரெண்டு லட்ச ரூபாட்ட நம்ம வாடகை கொடுத்த மாதிரி ஆகிப்போச்சு கணக்கு.
ஆமா.
எப்பா எவ்வளோ போகுதுன்னு பார்த்தியா? சரி, இப்போ வந்து நம்ம போக போகிற வீடு வந்து
அதுக்கு நம்ம இதெல்லாம் சேர்த்து வச்சா சொந்த வீடு வாங்கிடலாம் போல.
இப்போ நம்ம போக போகிற வீடை பார்த்தீங்கன்னா உனக்கு வேற லெவலில் ஹாப்பி கொடுக்கும் பாரு.
எப்படியா?
ஆமாம், ஏன்னா அவ்வளோக்குள்ள ஃப்ரீயாக இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப
சரி, ஃப்ரீயா இருந்து என்ன பிரயோஜனம்? திருப்பியும் வேற வீடு காலி பண்ணும்போது கஷ்டமா தான் இருக்கும்.
இல்லை வீடுன்னு. ஆமாம், இந்த வீடை நம்ம காலி பண்ணும்போது நம்ம ரொம்ப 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 வந்துருவோம். ஏன்னா தனியாக, அதாவது இதில் ஓனர் பிரச்சனை கிடையாது, தனி வீடு, அந்த வில்லா மாதிரி தனி வீடு, பிரச்சனை இல்லை.
ம். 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 இப்போ நம்ம இருந்த வீட்லயும் ஓனர் பிரச்சனை கிடையாது.
ஆமாம், இதுலேயும் ஓனர் பிரச்சனை இல்லை.
இங்கெல்லாம் ஃப்ளாட்டு.
ஃப்ளாட்டு இருந்தாலும் இந்த நெய்பர்ஸ் பிரச்சனை உண்டு அங்கே. நெய்பர்ஸ்னால் அது நிறையா எப்படி சொல்கிறதுன்னா சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பிரச்சனைகள்லாம் வரும்னு வச்சுக்கோங்களேன். அது ஆமாம் ஆமாம் ஆமாம், சிம்பாவை வச்சு மேய்க்க.
ஃப்ளாட்னாலே பிரச்சனை தான். அந்த கார் ஓடுறதுக்குலாம் ஃப்ரீயாக இடம் இருக்காது. இதே சொந்த வீடாக இருந்தால் ரோட்டில் கூட விட்டு போயிடலாம்.
ஆமாம், சரி ரைட்டு, அதுக்குன்னு ஒரு காலம் வரும் நமக்கு, பார்த்துக்கலாம். சரி ரைட்டு, ஓகே. இப்போ வந்து
அது காலி பண்ணுறதான் பெரிய கடுப்பாக இருக்கும். காலி பண்ணி ஒரு இடத்துல செட்டில் ஆகிட்டா பரவாயில்ல, திருப்பி அங்கேருந்து இன்னொரு இடத்துல இன்னொரு இடத்துல காலி பண்ணும்போது அதுதான் சரியா பயங்கர கடுப்பாகும்.
ஆமாம், என்ன பண்ணனே தெரியல பார்த்தியா. அதுவும் நம்ம இனி இந்த கார்த்திகைக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டு பாலை காய்ச்சிடணும் சிம்பிளாக.
ம் ம்
ஏன்னா வீடு நம்ம புது வீட்டுக்கு நம்ம வாடகைக்கு போனாலுமே அது இது பாலை காய்க்கணும்ல ஃபார்மாலிட்டி. அப்படி நம்ம மார்கழி மாதம் வீடு மாற மாட்டாங்கல்ல நம்ம.
ம் ம் ம்
ஏன்னா அது காலியாக தான் இருக்குது, யாருமே இல்லை.
எது?
இப்போ நம்ம பார்த்துருக்க வீடு ஏன் அதில் வந்து போய் பார்த்துட்டு நம்ம சிம்பிளாக வந்து இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ வேணால் மாறிப்போம்.
ம் சரி சரி.
மூக்கம்மா இந்த உன் ஸ்வெட்டர்லேயே பிடிக்கும் இந்த. சரி ஆ சரி ஓகே, போய் பார்ப்போமா இனி டப்புன்னு பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஆ ம்
அம்முட்டி அம்முட்டி உனக்கு வீடு மாறுமா இங்கேயே இருக்கணுமா? பாப்பாக்கெல்லாம் விளையாடுறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும் இடம். சரி ஓகே வா.
ம் ம் சரி போமா போ.
ஆமாம் வா, பார்த்துட்டு பண்ணுவோம்.
ம்
வாங்க அம்முட்டி வாங்க சொல்லு.
இது
வருக வருக என்ன வரவேற்கிறோம் சொல்லு.
வீடியோவா?
ஆமாம், வாடகை வீட்டுக்கு எவ்வளோ பில்டப்
வாடகை வீட்டுக்கு இவ்வளோ பில்டப்பா?
எப்படி இருக்கு? நமக்கு ஏற்ற மாதிரி இருக்கா ஃப்ரீயா?
ஆமா, ஃப்ரீயாக தான் இருக்கு.
அப்படி ஆளு.
ஆள்லாம் இல்லையா பக்கத்துல? எல்லா வீடுமே பூட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம், இந்தா
இந்த வீடா? சாவியே வாங்கியாச்சா அதுக்குள்ள?
பிறகு தொற சொல்லு மாமு, சீக்கிரம் தொற சொல்லு. இப்போ நீ சேர்ந்து திறந்து.
ஃபர்ஸ்ட் சாவிலே திறந்துட்டு
அப்படியா? அது சின்ன சாவி தானே.
இருந்தாலும்
அப்படி உள்ளே போ, அப்படி உள்ளே போ.
இது புதுசா இருக்கு வீடு.
ஆமாம், இப்போ தான் கெட்டி வாடகை விட்டுருக்காங்க.
நம்ம தான் ஃபர்ஸ்ட்.
ஆமாம், அப்படி உள்ளே போ. ஓடு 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 பூச்சாண்டி. மெதுவாப்போ மெதுவாப்போ. யார் யார் யார்? ஆ
இதோட ஓனர் எந்த ஊர்ல?
ஆ
ஓனர்
இது இவர் இங்கே நாமக்கல்லோ எங்கேயோ இருக்காரு.
அப்படியா?
ம்
அப்புறம் ஹவுஸ் ஓனர் தொல்லை இல்லை.
ஆமாம், அந்த தொல்லை பிரச்சனையே இல்லை. ஃபஸ்ட்டு வரும்போது காடு மாதிரி இருக்குன்னு எப்படி இருக்கு இடம்? ஃப்ரீயாக இருக்கா?
உனக்கு இதானே பிடிக்கும்.
ஆமாம், பீஸ்ஃபுல்லாக இருக்கும்ல அழகா.
பக்கத்துல நிறைய தண்ணியா கிடந்துச்சு பாத்தியா? மழை வந்தா உள்ள தண்ணி வந்துடாத.
ஆமாம், தண்ணி வேணும். ஆஹா, வராது வராது.
இனிமே அடுத்த வருஷம் தானே தண்ணி வரும். அதுக்குள்ள இருந்து வேற வீடே மாறிக்கும்.
அவள் அடுத்த வருஷம் மழை ஃப்ளட் வரோங்கிறியோ?
டிசம்பர்ல கம்பல்சரி வரும்ல.
அப்படியா? எழுதி வச்சிருக்கோ. சீக்கிரம் தர சொல்லு மாமு, சீக்கிரம் துறல சொல்லு. குயிக் குயிக் சொல்லு. அப்படி டான் டான் டான். அப்படி உள்ளே போ. வீட்டை பாரு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓடியா. ஆ
Welcome my angel Aisha. ஓ பில்டப் ஒரு பில்டப் கொடுக்கலாம், அதுக்குன்னு ஓவர் ரொம்ப பில்டப் கொடுக்க கூடாது.
சரி, வாடகை வீடாக இருந்தாலும் புதுசாக இருக்குல்ல, அதனால நம்ம ஓன் ஹவுஸ் நம்மளா போட்டுக்க வேண்டியதான்.
வெறும் ஹவுஸ் போட்டிருக்கலாம், இல்ல நியூ ஹவுஸ் போட்டிருக்கலாம்.
அப்படியா? சரி, இருந்தாலும்
ஆனா அழகா இருக்கு பத்தியா வீடுலாம்.
ஆமா,
உள்ள போய் பார்க்கலாமா?
உள்ளெல்லாம் எதுவும் பார்க்க முடியாது. எப்படி இருக்கு?
இல்ல நீயே ரெடி பண்ணியா?
ஆ, இல்ல வாடகை கொடுக்கும் போதே ரெடி பண்ணி தராங்க.
நீயே ரெடி பண்ண? எனக்கு இந்த வீட்டை விட எனக்கு இதுதான் ரொம்ப அட்ராக்டிவ்.
அப்படியா? அம்மாட்டி உனக்கு பிடிச்சிருக்கா வீடு? பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? சொந்தமா வாங்கியிருக்கனாயே, சொந்தமா வாங்கியிருக்கு.
எவ்வளோ வாடகை? எவ்வளோ வாடகை? சொல் உடனே நடிச்சிடும்.
என்ன சோதனை அப்படி சோதனை. என்ன உண்மையிலே சொந்தமா தான் வாங்கியிருக்கு.
நம்பியாச்சு.
நிஜமா நாயே? என்ன நிஜமா?
உண்மையாவா? பாபா மேல காசு.
என்ன மேல ஏன் என்ன நம்ப மாட்டியா?
சரி, யாருமே சத்தியம் பண்ணு.
என்ன நம்ப மாட்டியான்னு கேட்டேன். ப்ராமிஸ் பண்ணி தான்.
நம்பவே. ஆனா எப்படி இப்படி சொல்லாம கூடாது திடீர்னு பண்ணிட்டு.
உண்மையா?
உண்மையா? எவ்வளோ?
எவ்வளோ இருந்தா என்ன
சரி, பட்ஜெட் முக்கியம் தானே.
பட்ஜெட்? சரி, உனக்கு வீடு பிடிச்சிருக்கா?
எனக்கு
நான் சொன்னேன்ல ரியாக்ஷன் பண்ண மாதிரி இருக்கும்னு, எங்க மாமா சொன்ன மாதிரி.
நம்ம வீடு தான், எப்படி இருந்தாலும் ஓகே தான்.
நிஜமா நம்ம வீடு தான்.
அப்படியா?
இரு, நான் ஸ்டாண்டை கொண்டு வந்து சேர்ந்து கொண்டாடுவோம்.
ஆ.
ஸ்டாண்ட் எட்டு வரேன். என்ன சார், உண்மையிலே வாங்கியிருக்கு நம்ம தான். அம்மட்டி உனக்கு வீடு பிடிச்சிருக்கா?
எனக்கு நம்பவும் முடியல, பிராங்க் பண்ற மாதிரியும் தெரியுது.
இது எப்படிப்பா பிராங்க் பண்ண முடியும்? பிராங்க் பண்றதுக்கு ஒரு வீட்டுக்குள்ள கூட்டு வந்து உனக்கு இங்க என்னது இவ்வளவு அழகான ஒரு டெக்கரேஷன்லாம் கொடுத்துருக்கு.
ஒருவேளை தெரிஞ்சவரோட வீடா இருக்குமா?
இது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு மேல இன்னொரு சர்ப்ரைஸ் சொல்லிட்டேன்.
ம்
இது வந்து டோக்கன் அட்வான்ஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்
இது வந்து நம்ம சூப்பர்வைசர் வந்து தெரிஞ்சவங்க தான், அதனால வந்து கீ கொடுத்துருக்காங்க. இப்போ நான் ஒய்ஃபை கூட்டு வந்து காமிக்கிறேன் இருக்காங்க.
அதனால கூட நீ செட் பண்ணிருக்கலாம்ல, தெரிஞ்சவருங்கிறதால.
இப்போ வந்து எல்லாமே வந்து ஃபார்மாலிட்டி எல்லாமே பார்த்து எடுத்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ அட்வான்ஸ் கொடுத்துருக்கு. இது இன்னொரு சர்ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என் பொண்டாட்டி பேரில் தான் நான் வந்து வாங்க போகிறேன். இப்போ என் பேரில் என் பொ ஆஹா என் பொண்டாட்டி பேரில் தான் வாங்க போகிறேன்.
என் பேர்லாம் ஒன்று வாங்கண்டா, உன் பேர்ல வாங்க. நான் உன் பேர்ல.
எனக்கெல்லாம் வேண்டாம்ப்பா. அதாவது எனக்கு அப்புறம் எல்லாமே உனக்காக தானே. அதனால என் அனிஷா பேரில் நம்ம வாங்க போகிறோம். அதனால பார்த்தீங்கன்னா அதனால தான் ஃபுல் இது முடிக்கலை. அதனால இப்போ நம்ம கீ வாங்கிட்டு வந்து அவளுக்கு காமிச்சாச்சு.
ம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்னொரு ரெண்டு நாளில் எல்லாமே முடிஞ்சிடும் முடிஞ்சிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான்.
சரி, என்னால நம்ப முடியல லூசு.
ஸோ இந்த மாதிரி எல்லாரும் குடும்பத்தோட அழுவு, இந்த மாதிரி சர்ப்ரைஸ் கொடுத்தா அழுவா.
எனக்கு சிரிச்சிருவ.
வெக்க வெக்கமா வருது எனக்கு.
கும்மி அடிச்சா அழுவாங்கன்னு வேலை பண்றீங்க. அட கூறுகட்ட குடும்பங்களா? சரி, உங்களுக்கு வந்து வீடு பிடிச்சிருக்கான்னு பாருங்க. வீடு வந்து நம்ம சென்னையில் ஒரு சொந்த வீடு வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதான் நாளைக்கு நாளைக்கு மறுநாளுக்குள்ள எல்லாமே நமக்கு ஃபினிஷ்ட் ஆயிரும்.
அப்ப நம்ம எப்ப இங்க வர போறோம்?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கார்த்திகைக்குள்ள நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இது பண்ணிடணும். கார்த்திகைக்குள்ள சிம்பிளாக வந்து சிம்பிளாக தான் இப்போ நம்ம சிம்பிளாக பாலை மட்டும் காய்ச்சிட்டு, எனக்கு ரவ ரைஸ் எல்லாம் வைக்கிற மாதிரி ஐடியா இல்லை. பாலை காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி நம்ம அதுக்கப்புறம் நம்ம ஒன்றாம் தேதிக்குள்ள நம்ம பிளான் பண்ணி வீட்டுக்கு வந்துக்க வேண்டியதுதான். அப்படிதானா?
ம்.
டன்னா?
இன்னும் இந்த கார்த்திகை முடிய போகுது.
கொஞ்சமா ட்ரை பண்ணி ஆனா இல்லை, கார்த்திகை முடிய போதாமா, நான் நாலஞ்சு நாள் தான் இருக்கு. அதுக்குள்ள நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிட்டா தான் நாளைக்கு நாளை மறுநாளுக்குள்ள முடிச்சிடும். இப்போ அனிஷா பேர்ல எடுக்கணுன்றதுக்காக தான் இந்த சர்ப்ரைஸ் வந்து என்னால் முழுசா நிறைவேற்ற முடியல. இப்போ வந்து என் பேர்ல எடுக்கிறதா இருந்தா நான் அப்பவே வந்து எடுத்து சாவி கொத்தோட இந்தாம்மா கையில கொண்டு கொடுத்துருப்பேன். இப்போ வந்து அவளை வந்து சுத்தி என்ன சொல்றது பண்ணிடுவோம். அவ பேர்ல வந்து எடுத்ததுக்கப்புறம் அவளுக்கு சர்ப்ரைஸா தெரியாது இருக்காது இல்ல. இது வந்து சர்ப்ரைஸ் பிரோஜனமே இல்லாம போயிடும். அவளுக்கு பத்திர ஆஃபீஸ் கூட்டு போன பிறகு அதுல வந்து ஒண்ணுமே ஒர்த் இருக்காது. அதனால பாத்தீங்கன்னா நம்ம இப்போ ஹாப்பி, எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அதுவும் அதான் அனிஷா பேர்ல எடுக்கிறதுனால ரொம்ப ஹாப்பி.
ம்.
அப்படிதானோ? அம்மாட்டி உனக்கு உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? பிடிக்க பிடிக்கலையா பிடிச்சிருக்கா? பிடிக்கலையா பிடிச்சிருக்கா?
இந்த வீடெல்லாம் பார்த்துட்டு வரேன்.
வீடெல்லாம் சரி நீ சுத்தி பார்த்துட்டு வா. நம்ம வந்து வீட்டை வந்து ஃபுல்லா வந்து நம்ம ஃபுல்லா வந்து செட்டில் ஆன அப்புறம் நம்ம ஹோம் டூரா பார்ப்போம். சரி நீ போய் பார்க்கணும் பார்த்துட்டு வா, போ. போ. உங்களுக்கு வந்து உங்க எல்லாருக்குமே இந்த சர்ப்ரைஸ் பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்க. சர்ப்ரைஸ் வந்து அதான் எங்களுக்கு வந்து பிராங்கும் பண்ண தெரியாது, சர்ப்ரைஸும் பண்ண தெரியாது. அதனால ஏதோ எங்களால் முடிஞ்சது நான் பண்ணியிருக்கேன், என்னால் முடிஞ்சது. இல்லை அதான் சொன்னேன்ல, நம்ம இப்போ என்ன சொல்றது, பத்திர ஃபுல் முழுசாக போடாத காரணம் இதுதான், அட்வான்ஸ் மட்டும் கொடுத்தது காரணம் இதுதான். ஏன்னா அவளை கூட்டு போய் தான் அவ பேரில் போடணுன்றதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் கொடுத்து சாவியை வாங்கிட்டு வந்து காமிச்சிருக்கேன் இப்போ. சரி ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களுமே இந்த ஏரியாவில் வந்து வீடு நல்லா இருக்குது, பார்த்து நீங்கள் வாங்கலாம். நம்ம வந்து சுற்றி அப்படியே பார்ப்போம் ஒரு ரவுண்டு. ஏன்னா இப்போ என்ன சொல்கிறது, சீப் அண்ட் பெஸ்ட்டாக இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்கிட்ட நான் செல்வராஜன் நம்ம ஊரில் இருக்கிறல நானும் அந்த அண்ணனும் வந்து தேடி அலைஞ்சு இந்த வீடை வந்து நம்ம சர்ச் பண்ணி பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நூரி அம்மாலாம் இருக்காங்கல்ல ஹோமில், அவங்களெல்லாம் கூட்டு வந்தா காமிச்சு எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி அதுக்கப்புறம் அவ்வளோதான். இனி வந்து நம்ம சுற்றி அப்படியே வீட்டை வந்து ஒரு ரவுண்ட் அடித்து எல்லாத்தையுமே அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சு பார்த்துருவோம். பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இதில் ஏதாவது ஒரு வீடு பிடிச்சிருச்சுன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட், ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு வீடு ரேட் இருக்குன்னா அப்படியே வெளில காமிக்கிறேன் வாங்க. லொக்கேஷன் அனிஷா எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தியா?
ஆமா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்லாம் வருது. இது வந்து ஃபுல்லாக லைனாக ஒரே மாதிரி தான் வீடு இருக்கும். இன்னும் வந்து கட்டிகிட்டே இருக்காங்க. அனிஷா அந்த லெஃப்ட் சைடில் தான் பார்க் வருது.
அப்படியா? பார்க்கல வேண்டாமா?
ஆமாம், லாஸ்ட்டில் லெஃப்ட். ஆமாம், பார்க்லாம் கொடுத்துருக்காங்களாம். நான் அப்போ தான் கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் லேண்ட் வேறு நமக்கு. ஆமாம், அப்ரூவல் லேண்டு. இதில் வந்து ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட்.
அப்புறம் பாருங்க, இது பட்டா தானே?
ஆமாம், பட் பரவாயில்ல, இது புறம்போக்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம
சென்னையில கம்மியா இருக்குல்ல.
இன்னொன்று பாரு, இது வந்து யார் வீடு தெரியுமா? திருச்செந்தூரில் நம்ம ஊருக்காரவங்க வீடு. ஆமாம்
எங்க போனாலும் நம்ம ஊர்க்காரங்க
ஆமாம். சரி, அங்கே இங்கே வர, அங்கே வா.
சும்மா பார்த்துட்டு நம்ம ஏரியால
சரி, அப்படியா? காற்று அடிக்கி பிள்ளைகளுக்கு காற்று. இதில் வந்து ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு வீட்டோட ரேட்டு. ஏன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக நல்லாவே இருக்குது. நம்ம வெளியில் மற்ற இடங்கள்லாம் பார்த்ததுக்கு இது வந்து ரொம்ப ரொம்பவே பெஸ்ட்டு.
எல்லாம் அதே மாதிரியே இருக்கு பாத்தியா?
எல்லாம் அதே மாதிரி தான் பார்க்குறதுக்கு இருக்கும், பெருசாகவும் இருக்கும். சரி, சிங்கிள் பெட்ரூமும் இருக்குது, டபுள் பெட்ரூமும் இருக்குது.
கொஞ்சம் பெருசாவும் இருக்கு முன்னாடி.
ஆமாம் ஆமாம், அதான் சிங்கிள் பெட்ரூம். ஒரு சிங்கிள் பெட்ரூம்லாம் இருபத்தி ஒம்பது லட்சத்துலேருந்து ஸ்டார்டிங், இருபத்தொம்போதுலேருந்து நாற்பத்தஞ்சு லட்சம் மேலே வரைக்கும் இருக்குது. இப்போது ஏறி, அதாவது இனி வந்து இந்த வேல்யூ ஏற ஏற ஏறிட்டே இருக்கும்.
உள்ள வந்து ஆல்ரெடி
இதுலேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்த்தோன்னா இங்கேருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர் எஸ்ஆர்எம் காலேஜ், அதான் எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, ஸ்ட்ரைட்டாக போனால் மூன்றரை. நம்ம அந்த பொத்தேரி ரயில்வே ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம வீட்டுக்கு வரணும்னா ஒரு மூணு கிலோமீட்டர், மூன்றரை கிலோமீட்டர். இங்கேருந்து அப்படி படப்பை போனால் ஒரு ஆறு கிலோமீட்டர். நம்ம அந்த ரூட்லையும் போகலாம், இந்த ரூட்லையும் போகலாம். இன்னும் நிறைய ரூட் இருக்குது, நம்ம வந்ததுக்கப்புறம் தெரியும். இதில் வந்து ஒரு மண் ரோடு மாதிரி போகுது. இது வந்து ஸ்ட்ரைட்டாக கூடுவாஞ்சேரி போய் ஜாயிண்ட் ஆகும் போல். இதெல்லாம் இன்னும் அந்த ரோடு போடுவாங்க, வரும். சரி, ஓகே. இப்போ அழகாக இருக்கா? எப்படி இருக்கு காத்தோட்டம்?
அப்படியே நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி ஃபீல்.
அந்த ஃபீல், அந்த ஃபீலுக்காக தான்
நம்ம நம்ம ஊரை விட ரொம்ப இயர் நேச்சுரல்.
அந்த ஃபீலுக்காக தான் இந்த இடம் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த ஃபீல் கிடைக்குன்றதுக்காக. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது,
டெய்லி வாக்கிங் வந்துடலாம்.
அப்படியா? ஆமாம். இப்போ நமக்கு வந்து இங்கே இருக்கிறது நம்ம சென்னைக்குள்ளே இருக்க ஃபீல் இருக்காது. சென்னைக்குள்ளே இருந்தோம்னா, அதாவது சிட்டிக்குள்ளே இருக்கும்போது நமக்கு வந்து பத்து வருஷம் ஆயுஸ் வந்து கம்மி தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் நமக்கு வந்து ஆயுஸ் அதிகம் அப்படின்னு சொல்லி நம்ம நம்புவோம். ஏன்னா காத்தோட்டம் நம்ம நேச்சுரலாக இருக்குல்ல, அழகா.
ஆமா.
சரி, ஓகே, டன்.
திருநாள் இந்த ஒரு நாள், இதில் பல நாள் கண்ட சுகமே. தினமும் ஒரு கணமும் இதை மறவாதெந்தன் மனமே.
இப்போ வந்து நம்ம வந்து வீட்டை எல்லாமே சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வீடு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, வெளியே கூட்டு போகலாம். இப்போ அவளுக்கு வந்து இங்கே இடம் பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு, அதனால வெளியில் சுற்றணும்னு ஆசைப்படுறேன். இப்போ இங்கே வந்து நம்ம இது எதுக்காக சொல்கிறோம்னா ப்ரொமோஷனுக்காக எதுவுமே கிடையாது. இது உங்களுக்கும் இது வந்து யூஸ் ஆகணுன்றதுக்காக தான். நான் வந்து அலசி ஆராய்ஞ்சு அத்தனை இடம் பார்த்ததுக்கப்புறம் இந்த இடம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுங்கள். யாருக்காவது வாங்கணுன்ற ஐடியா இருந்துச்சுன்னா Suresh Artist இன்ஸ்டாகிராம் ஐடியில் வந்து சேட் பண்ணுங்கள். நான் வந்து டேரெக்டாக ஓனர் நம்பரே உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் வந்து டேரெக்டாக பேசிக்கலாம். இது வந்து சிங்கிள் ஓனர் தான், ஒரு சேட்டோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. கரெக்டாக ஜென்யூனாக பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செங்கல்ல தான் கட்டியிருக்காங்க. பில்டிங் ஃபுல்லாகவே நம்ம ஆலப்பழக்கெல்லாம் கட்டலை. நல்ல ஒரு ஒர்த்தாக கட்டியிருக்காங்க. ஒர்த்தாக கட்டியிருக்காங்கன்னு நான் வந்து சர்ச் பண்ணி பார்த்துருக்கேன். ஒரு ரெண்டு மூணு பேர்ட்ட ஐடியாலாம் கேட்டு நம்ம பணமட்டை ராஜானே, அப்புறம் செல்வராஜனே, நூரியம்மா எல்லாருமே வந்து பார்த்துருக்காங்க. எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு, நல்லா ஒர்த்தாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் நான் வந்து இதை இவ்வளோ தூரம் சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதான் பாப்பாவுக்கும் செம ஹாப்பி, அனிஷாவுக்கும் செம ஹாப்பி, பயங்கரமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. இனி வந்து நம்ம நெக்ஸ்ட்டு நல்ல என்ன சொல்கிறது சிம்பிளான ஒரு பாலை காய்ச்சிட்டு அதை வந்து அப்படி நம்ம வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா பால் காய்ச்ச பிறந்தா கன்ஃபார்மாக தெரியும். இப்பவும் வந்து நீங்கள் ப்ராங்க்னு நினச்சிடக்கூடாது, இல்லை இது வந்து ப்ராங்கே கிடையாது, உண்மை உண்மை உண்மை. ஓகே, ரொம்ப ஹாப்பி, எனக்கும் ஹாப்பி. இனி வந்து நம்ம இன்னும் ரெண்டு நாள் அனிஷா பேரில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஹாப்பியாக வீடு வந்து கொடுத்துன்னு வருவோம். இந்த ஒன்றாம் தேதிக்குள்ளே நம்ம வந்துடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அனிஷா, உனக்காக நான் பண்ண ஹார்ட் ஒர்க்கை பா பாருங்க, எவ்வளோ தூரம் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன்ட்டு.
வர முடியாதுடா. <laughs>
இதெல்லாம் வந்து இதான் வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம்.
ம்.
எப்படி இந்த மாதிரி இதை டெக்கரேட் பண்ணுறது அதெல்லாம் வந்து
இந்த மாதிரி டெக்கரேட் எல்லாரும் உனக்கு தான் பண்ணியிருக்காங்க, நீ தான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு பண்ணியிருக்கியோ?
ஆமாம், எனக்கு ஒரு டைம் வந்து ஆமாம் ஆண்டனி விஜயகாந்தோட ஒரு டைமு பண்ணியிருந்தாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி.
ம். ஆண்டனி எல்லாரும் சேர்ந்து. ஆமாம், உனக்கு ஐடியா கொடுத்ததே நான் தான்.
அப்படியா?
ம்.
நம்ம லவ் பண்ணும்போதே அப்போ நீ பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குற ஒரு ஆளாக தான் இருந்திருக்கா.
அவனுக்கு அப்படியே ஐடியா கொடுக்கல.
ஆ
நான் வந்து என்ன சர்ப்ரைஸ் பண்ணலாம், நான் ஏதாச்சும் சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பார்த்தா அவன் அவன் அண்ணனுக்கு சர்ப்ரைஸ் பண்ணான்.
ஆமாம், பயங்கர சர்ப்ரைஸ். நான் அப்போ வந்து வெளில போயிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு போல் தான் வீட்டுக்கே வந்தேன் அன்னைக்கு. நான் போயிட்டு வீட்டுக்கு வரும்போது பார்த்தா வேறு லெவல் ஷாக் ஆகிட்டேன்.
ஆ ஆ. நீ ஷாக் ஆகுனியா இல்லை மண்ணு மாதிரி நின்னியா?
பயங்கர மண்ணு மாதிரி நான் உன்னை மாதிரி நினைப்பேன், வேறு லெவலில் நான் ஷாக் கொடுத்தேன். ஏன்னா உண்மையிலே ஷாக் எனக்கு.
ஆ.
ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி பர்த்டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஒரு கேக்கு அங்கே எங்கேன்னு சொல்லி சுற்றி சுற்றி கேக்காக தான் இருக்கும். நூரியம்மா வீட்டில் ஒரு கேக் வெட்டுவோம்.
ம்.
அப்புறம் கேக் கேக்ஸுக்கு பஞ்சமே இருக்காது. நைட் வந்து அதே மாதிரி பீச்சில் வெட்டுவோம் ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு, அந்த மாதிரிலாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம்.
ம்.
இப்போ வந்து நான் அனிஷாவுக்கு வந்து
என்ன வெல்கம்ல டபிள்யூஎஸ் அப்படி பேர் இருக்கு.
டபிள்யூ வந்து பார்த்தீங்கன்னா <laughs> என்னாச்சுன்னா உப்புன்னு ஊதும்போது டப்புன்னு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒப்பேத்தி வச்சிருக்கு.
காத்து போயிட்டு. ஆ.
ஆனால் அது மட்டும் கொஞ்சம் ஒரு மைனஸாக எனக்கு தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் வந்து நமக்கு நீ உள்ளே வரும்போது அது உனக்கு தோணாது.
ம். ம்.
இந்த டபிள்யூ மைனஸ் வந்து பெருசாக தெரியாதுல்ல.
ஆமாம், அது எனக்கு தெரில பெருசா.
ஆமாம், அது தெரியாது. ஃபுல்லாக வந்து நம்மளோட ஃபுல் லுக்கு தான் வந்து இது வந்து ஆல்ரெடி இந்த கருப்பாக பின்னாடி பேக்ரவுண்ட் கொடுத்துருக்கோம்ல, இது வந்து நம்ம நீளமாக கீழே தான் போடணும்.
ஆ ஆ ஆ ஆ.
சரி, நான் தான் வந்து வித்தியாசமாக ட்ரை பண்ணுவோமேன்ட்டு இந்த மாதிரி அப்படி சைடில் சைடில் போட்டு, ஏன்னா ஃபுல்லாகவே வந்து இதை சும்மா தானே விடுவாங்க, என்ன welcome மட்டும் தான் அதில் போடுவாங்க.
ஆ. ஆமாம், கீழே வர வரோம்.
ஆமாம், நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஃபுல்லாகவே அந்த இது எப்படி இருக்குது என்னோட லெட்டர் ஐடியா,
எல்லாமே சூப்பர்.
My angel Hanisha
இங்கேருந்து நம்ம வீடியோவில் எடுத்தோன்னா ரிவர்ஸில் இருக்கோ.
எதில்? ஆமாம் ஆமாம், அதனால் அப்படி இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ.
சரி, உனக்கு வந்து ஓரளவுக்கு என்னோட ஹார்ட் ஒர்க் புரியுதா நான் கஷ்டப்பட்டிருக்கேன்ட்டு?
புரியுது புரியுது.
ஆனால் நீ தானே லாஸ்ட்டில் மண்ணு மாதிரி நின்ட்டா. நான் வருவேன் என்னோட ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேர்த்து விறுவிறுத்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பேன்.
நீ எனக்காக ஆர்டர் பண்ண, ஆனால் வீடு அழகாயிட்டு எப்படியோ.
அப்படியே. ஆமாம், ஆனால் இருந்தாலும் இது வந்து ஒரு நாளைக்கு கூட நிற்காது. நம்ம ஃபேனை போட்டோம்னா இப்போ சுள்ளி சுள்ளியா சல்லி சல்லியாக போயிடும் இது.
அப்படியா?
ஆமாம், இது வந்து நம்ம ஒரு நாள் ஓட்டிட்டு என்ன பண்ணணும்னா எடுத்துடணும்.
போயிட்டு வரேன். ம் ம்.
ஏன்னா இதை நம்ம இதாக வைக்க முடியாது.
செவுரு வேஸ்ட் ஆயிரும். ம்.
இல்லை செவ்வரு வேஸ்ட்டுக்கு
சொந்த வீடுல இனிமே செவரை பார்த்து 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 இது பண்ணணும்.
இல்லை, இந்த லெட்டர் வந்து நம்ம டபுள் டைப் போட்டுனா உள்ளே ஒட்டியிருந்தேன்னா அது வந்து நின்றுருக்கும். இப்போ நம்ம இதுக்கு மேலே ஒட்டியிருக்கோம்ல, இது இந்த பேப்பரே வந்து காற்றுல கண்ணாமண்ணான்னு போயிடும் நமக்கு, அந்த பிளாக் பேப்பரு.
ம். ம்.
அதனால் வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
இப்போ லாஸ்ட்டில் வந்து எல்லா லெட்டருமே இருந்துச்சு. லாஸ்ட்டில் வந்து ஓன் ஹவுஸுங்கிறது மட்டும் இல்லை.
ம்.
அந்தால டப்புன்னு பேப்பரை உருவுருன்னு பேப்பரில் ஆர்டிஸ்ட்டு வெட்டினா பாரு பேப்பரை, புக்கில் உள்ள பேப்பர், நோட்டில் உள்ள பேப்பரை வச்சு அப்படியே அந்தால மேனேஜ் பண்ணி நம்ம பேக்ரவுண்ட் வந்து பிளாக்ன்றதுனால ஒயிட் பேப்பர் வந்து கரெக்டாக வந்து ஃபிட் ஆயிடுச்சு.
<laughs>
போட்டுட்டு லைட்டாக அப்படியே ஸ்கெட்ச் வச்சு ஷேடோ மட்டும் கொடுத்துட்டு முடிச்சு விட்டாச்சு, அவ்வளோதான்.
ம்.
வேற என்ன பண்ணேன்னு தெரில. நம்ம உட்காந்து பண்ணுற அளவுக்கு பொறுமையாக கிடையாது எனக்கு.
இதெல்லாம் எனக்கு தெரியாம நீ எப்போ இதெல்லாம் ரெடி பண்ண?
எதை இது எல்லாமே இங்கே வச்சே தான்.
இந்த டக்குன்னு காலையில வந்து பண்ணிட்டியோ?
ஆமாம், டக்குன்னு வந்து காலையில் வந்து எல்லாமே முடிச்சுட்டு.
ம்.
சரி, இது வந்து நான் என்னோட பிளானிங்கில் தானே போச்சு.
ம்.
சரி, ஓகே டன். இப்போ நம்ம வந்து வீட்டை பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. சொந்த வீட்டை பார்த்துட்டு வாடகை வீட்டுக்கு கிளம்பியாச்சு. என்னம்மா சொட்டர் போட்டிருக்கியம்மா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு அப்படியே பீஸ்ஃபுல்லாக அழகாக இருக்கும். நம்ம வாக்கிங்லாம் போகிறதுக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். என்னன்னு சார் உனக்கு உம்ம உன்னோட ஒப்பீனியன் என்ன?
ஆமா. எனக்கு வந்து
ம்
எ- சொந்த வீடுங்கிறதெல்லாம் எனக்கு வந்து எந்- எந்த ஏரியாவா இருந்தாலும் ஓகே தான்.
ம்
அதுலயே நமக்கு இது வந்து ரொம்ப அழகா இருக்கா, அதனால எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஆமாம். அதே மாதிரி இப்போ வந்து நம்ம பசுக்குட்டி பிறக்கும்போது கார், பசுக்குட்டி உன்னையும் பிறக்கும்போது கார் எடுத்திருக்கோம்.
குடிசை, சின்ன குடிசை வீடா இருந்தாலும் நம்ம வீடுன்னு இருக்கும்ல, அழகா இருக்கு.
அம்முட்டி இது யார் வீடு? அம்முட்டி இது யார் வீடு? யார் வீடு?
கார் வந்து வசுக்குட்டிக்கு, வீடு வந்து ஷன் குட்டிக்கு.
ஆ, வீடு சன்மதி கொடுத்துருவோமா? யாரு கொடுக்கணுமா? சம்மட்டியா? என்ன சம்மட்டி? சம்மதி எங்க சிக்கல். சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க விளையாடுறதுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமா, எனக்கு அதான் மெயின். அந்த வாசல்லாம் எல்லாம் ஃப்ரீயா விளையாட விடலாம், மாடிலாம் ஃப்ரீயா விளையாட விடலாம்.
ஆமாம், இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஐம்பது வீடு. அதில் வந்து இப்போ இன்னும் கொஞ்சம் வேலை நடந்துட்டு இருக்கு மற்ற வீடுகளுக்கு. எல்லாம் முடிஞ்சுன்னா மொத்தம் ஐம்பது வீடு. இப்போ வீடு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு பேர் வந்திருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் ஓரளவுக்கு ஒரு பாதி பேர் போல் வந்துருவாங்க. ஏன்னா எல்லாருமே வாங்கி போட்டிருக்காங்க. இன்னும் இது வரைக்கும் வாங்கினவங்க பாதி பேர் வாங்கியிருக்காங்க. அவங்க எல்லாருமே ஏப்ரல் வந்துருவாங்க. இன்னும் வாங்குறவங்க எத்தனை பேருன்னு தெரியல, கண்டிப்பாக வாங்குவாங்க. அதுக்குள்ளே எல்லாமே ஓரளவுக்கு ஃபினிஷ் ஆயிரும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு நாலஞ்சு மாசத்துல எல்லாமே முடிச்சாலும் முடிச்சிருவாங்க. வீடு எல்லாமே வாங்கி முடிஞ்சாலும் முடிஞ்சிடும்.
ம்.
ஏன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு நாலஞ்சு பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. அது எப்படி அவங்க, ஏன்னா அம்மா ஆள் வந்து பார்த்துட்டே இருக்காங்க.
ஆள் வந்துட்டு தான் இருக்கும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெட்டில் சர்ச் பண்ணினா நானே வந்தேன். நான் வந்த அன்னைக்கே கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேர் வந்திருந்தாங்க. இன்னும் வந்து பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. சரி, ஓகே. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன நம்ம வந்து என்னத்தை பார்க்கணும், இனி வந்து லைனாக பார்க்கணும். இன்னைக்கு வந்து பார்த்து டெக்கரேஷன் பண்ணது வேஸ்ட் ஆயிரும் போல அனிசா.
ஏன்?
அம்மா இனி வந்து நம்ம ஃபுல்லாக அந்த தச்சு கழிப்பாங்க.
ஆமா ஆமா, அந்த திருஷ்டி கழிக்கிறது தானே.
ஆமாம் ஆமாம், அதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆமாம் ஆமாம் ஆமாம், அதனால் அது எல்லாமே கொஞ்சம் நம்ம இது பண்ண வேண்டியிருக்கோம்.
க்ளீன் பண்ணிடுவாங்கல்ல வீட்டை, அதை பண்ணிட்டு
அதை நம்ம எடுத்துகிட்டு நம்ம பிறகு பால்கள்லாம் காய்ச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம அப்படியே அழகாக ஒட்டிடுவோம் அதில்.
அதை அப்படியே ஒட்டிடுவோம்.
சரி, ஓகே, டன்னா அம்மு? அப்படி டன்னா?
எனக்கு இப்ப என்ன தெரியுமா திடீர்னு தோணுது, இந்த தெறி மூவில வரும்ல, நமக்குன்னு ஒரு வீடு ரெண்டு.
ம் ம் ஆ ரெண்டு குட்டி, இப்போ நாலு குட்டி.
ஆமா ஆமா, ஒரு குடிசை வீடு.
ம்
குடிசை வீடுக்கு மேல நமக்கு வந்து
இப்போ இது ஏன் சன்மதிக்குன்னு சொல்லணும்? வயிற்றுல இருக்க ட்வின்ஸ் பேபிக்குன்னு சொல்லலாம்ல.
நோ, சண்மதி பிறந்த பிறகுதான் நம்ம வாங்கியிருக்கோம், அதனால சண்மதிக்கு.
ஆ, அப்படியா?
சரி சரி ரைட் ஓகே. எதுவாக இருந்தாலும்
சண்மதி பிறந்த நேரம் நமக்கு வீ- நம்ம வீடு வாங்கியிருக்கோம்.
ஆமாம்
வசுக்குட்டி பிறந்த நேரம் கார் வாங்கியிருக்கோம்.
ஆமாம் சரி, எதுவாக இருந்தாலும் எல்லாம் நமக்காக. ஆமாம், எல்லாம் ஒரு சந்தோஷமான ஒரு தருணம் தான். Okay done.
Ton.
சரி ஓகே, இனி வந்து அப்படி நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். லேட் ஆகிட்டு போகிற வழியில் ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படி வீட்டுக்கு போயிருமா?
ம்.
சரி ஓகே, அம்கிட்டு பாய் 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 சொல்கிறேன்.
Bye bye. Bye. அம்மா.